குற்றம், இது சமூகத்தின் பார்வை. இலங்கையில் கடந்த இரண்டு நாட்களில் மூன்று துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களில் மர்ம நபர்களை நோக்கி இலங்கை போலீசார் ஒரு துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளனர். மற்றைய இரு சம்பவங்களும் அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் இலங்கையின் அரசியல்வாதி ஒருவருடன் நெருக்கமாக பணியாற்றிய ஒருவரும் கனேமுள்ள சஞ்சீவ என்பவருடன் தொடர்புடையவர் என கூறப்படும் நபரையுமே இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ள பின்னணியை பார்த்தால் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது ஒன்பது எம் எம் பிஸ்டல் வகை துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்கு வைக்கப்பட்ட நபர் உயிர் தப்பிவிடக் கூடாது என்பதில் துப்பாக்கிதாரிகள் மிக கவனமாக செயல்பட்டுள்ளனர் என்பதும் தெளிவாக தெரிகிறது. ஏனென்றால் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி ஒருவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது அவரது அந்த துடிப்பு அடங்கும் வரைக்கும் அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. அதேபோல் இரண்டாவது துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. அந்த துப்பாக்கிச்சூடும் இலக்கு வைக்கப்பட்ட நபர் உயிர் தப்பிவிடக் கூடாது என்பதை நோக்கமாக கொண்டே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதாவது துப்பாக்கியில் இருக்கும் தோட்டாக்கள் முடிவடையும் வரை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இருபத்தி ஆறு தோட்டாக்கள் ஒருவர் மீது செலுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை சொகுசு கார் மீதும் சுற்றி சுற்றி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்துபவர்கள் யார், இவர்களின் பின்புலம் என்ன என்பது தொடர்பில் பல கேள்விகள் எழுந்துள்ளன. போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தவிர்ந்த ஏனைய இரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களும் யாரால் எதற்காக இடம்பெற்றன என்பது தொடர்பான பின்னணியை பார்த்தால், கந்தானை பொதுச்சந்தை அருகே அடையாளம் தெரியாத இரு துப்பாக்கிதாரிகள் மோட்டார் சைக்கிளில் வந்து டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியை பயன்படுத்தி காரொன்றின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியிருந்தனர். இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த தாக்குதலின் இலக்கு காரில் பயணித்த சமீர மனஹர என்பவர் என போலீசார் தெரிவித்தனர். இவர் மறைந்த அமைச்சர் மங்கள சமரவீரவின் முன்னாள் பிரத்யேக செயலாளராக பணியாற்றியவர். குறித்த காரில் சமீர மனஹரவுடன் அவரது மைத்துனரும் பயணித்துள்ளார். இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பொதுச்சந்தை பகுதியில் காலை பத்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டின் பின்னணியை பார்த்தால் சமீர மனஹரவும் அவரது மைத்துனர் உவாலி அமுனுவிலவும் உடற்பயிற்சி மையத்திலிருந்து வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அதன்போதே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதை அடுத்து சாரதி காரை பின்னால் செலுத்திய போது அது அருகிலுள்ள மின்கம்பத்தில் மோதியது. இதில் ஒரு பாதசாரி காயமடைந்தார். மேலும் அருகிலிருந்த பெண்ணின் கழுத்தில் கார் மீது பட்ட தோட்டா தாக்கியதில் அவர் காயமடைந்துள்ளார். ஆனால் அவரது நிலையும் கவலைக்கிடமாக இல்லை என தெரிவிக்கப்பட்டது. இதன்போது முப்பது தோட்டாக்கள் கொண்ட டி ஐம்பத்தி ஆறு ரக மெகசினில் இருந்து இருபத்தி ஆறு தோட்டாக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதன்போது சாரதி இருக்கையில் அமர்ந்திருந்த உவாலி அமுனுவில மீதே அதிகளவான தோட்டாக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த துப்பாக்கிச் சூட்டில் இலக்கு வைக்கப்பட்டவர் சமீர. இந்த இலக்கு எங்கே தவறானது என்று பார்த்தால் வழமையாகவே சமீரதான் காரை செலுத்திச் செல்வார். ஆனால் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்ற தினம் வழமைக்கு மாறாக அவரது மைத்துனர் உவாலி அந்த காரை செலுத்தி சென்றுள்ளார். அதன் காரணமாகவே துப்பாக்கிதாரிகளின் இலக்கு தவறவிடப்பட்டுள்ளது. இதன்போது சமீர மனஹரவின் முதுகில் குண்டு காயம் ஏற்பட்ட போதிலும் அவரது நிலை கவலைக்கிடமாக இல்லை என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த துப்பாக்கிச் சூடு சமீர மனஹரவிற்கும் துபாயில் தலைமறைவாக இருக்கும் குற்றவாளியான கந்தானே கொண்டரஞ்சி மற்றும் அவரது நெருங்கிய கூட்டாளியான சூட்டி மல்லி ஆகியோருக்கும் இடையேயான மோதலின் விளைவாக நடந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இருப்பினும் துப்பாக்கிச் சூட்டுக்கான உறுதியான காரணம் இன்னும் வெளியிடப்படவில்லை. இதேவேளை சமீர மனஹர மங்கள சமரவீரவின் பிரத்யேக செயலாளராக பணியாற்றிய போது போதைப் பொருள் வைத்திருந்ததாக சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். உயிரிழந்த உவாலி மீதும் இதேபோன்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அது மட்டுமின்றி சமீர இந்த சம்பவம் தொடர்பில் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு உள்ளிட்ட போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து போலீசாரினால் தற்காலிக வீதி தடைகள் அமைக்கப்பட்டு சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்ற விதம் தொடர்பில் பார்த்தால் அவர்கள் இருவரும் பயணித்த காரை நோக்கி ஓரிரு தடவைகள் அல்ல பல தடவைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கியில் இருந்த தோட்டாக்கள் தீர்ந்து போகும் வரை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. அந்த காரை பார்க்கும்போது இது எத்தகைய கொலை வெறியுடன் மேற்கொள்ளப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதில் இன்னுமொரு விடயத்தை பார்க்க வேண்டும். இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர் எப்படியான ஒரு அனுபவம் வாய்ந்தவராகவும் பயிற்சி பெற்றவராகவும் இருந்திருக்க வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். பட்டப்பகலில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டை அடுத்து அந்த துப்பாக்கிதாரிகள் இருவரும் அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதேவேளை மற்றொரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பார்த்தால் ராகம பட்டுவத்த பகுதியில் ஆர்மி உவுள் எனும் நபர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். சம்பவம் திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடும் குழுவின் உறுப்பினரான கெஹல் பத்தர பத்மே என்பவரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடுபவரான ஆர்மி உவுள் தனது வீட்டிற்கு அருகில் இருந்த போது முச்சக்கர வண்டியில் வந்த இருவர் அவர் மீது துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றனர். நாற்பத்தி ஐந்து வயதான ஆர்மி உவுள் கணேமுள்ள சஞ்சீவவுடன் நெருங்கி பழகியவர் என தெரிய வந்துள்ளது. இந்த கணேமுள்ள சஞ்சீவ சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் இலங்கையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியதோடு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருந்தது. போதைப் பொருள் கடத்தலுடன் தொடர்பு பட்டார் என குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்து விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். அதன்போது அவர் நீதிமன்ற சாட்சி கூண்டில் வைத்தே சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் அவரின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது தொடர்பில் இதுவரை கண்டறியப்படவில்லை. ஆனால் கெஹல் பத்தர, பத்மே, பட்டுவத்த சாமர என்ற இரு போதைப் பொருள் கடத்தல் தலைவர்களின் பெயர்கள் ஊடகங்களில் கூறப்பட்டன. இவர்கள் இருவரும் கணேமுள்ள சஞ்சீவ மட்டுமல்ல, அவரின் குழுவினர் யாராக இருந்தாலும் அவர்களை தாம் விட்டு வைக்க மாட்டோம் என கூறும் குரல் பதிவு ஊடகங்களில் வெளியாக இருந்தது. இந்த அச்சுறுத்தல் காரணமாக கணேமுள்ள சஞ்சீவ வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்று மீண்டும் நாட்டிற்கு வருவது வழக்கம். அவ்வாறு அவர் தப்பிச் செல்வதற்கு உதவியவரே ஆர்மி உபுல் என்று அழைக்கப்படும் உபுல் ரத்நாயக்க. ஆர்மி உபுல் உடற்பயிற்சிக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்திருந்த நிலையில் வீட்டின் முன்னால் தன் நண்பருடன் உரையாடி கொண்டிருந்துள்ளார். இவரை இலக்கு வைத்து முச்சக்கர வண்டியில் வந்த இருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருந்தனர். இவரது தலையில் குண்டுபட்டதால் அவரால் தப்பியோட முடியாது போன நிலையில் தரையில் விழுந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்துள்ளார். அதன்போது துப்பாக்கிதாரிகள் அவர் மீது மீண்டும் மீண்டும் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். அவரது மார்பு, கழுத்து மற்றும் தலையில் தொடர்ச்சியாக, அதாவது அவர் உயிரிழந்து விட்டார் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் ஒன்பது எம் எம் ரக துப்பாக்கியால் சுடப்பட்டுள்ளார். அதேவேளை நீர்கொழும்பு நுங்கல்பிட்டிய என்ற காவலரனில் ஒரு மோட்டார் சைக்கிள் தடுத்து நிறுத்தப்பட்டது. ஆனால் அந்த மோட்டார் சைக்கிள் கட்டளையை மீறி நிறுத்தாது சென்றுள்ளனர். அதனை அடுத்து போலீஸ் அதிகாரி துரத்தி சென்று இருவரையும் மடக்கி பிடித்த நிலையில் ஒருவர் தப்பிச் சென்று விட்டார். மற்றைய நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனிடையே அவர்கள் தப்பியோடும் போது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவரது காலில் துப்பாக்கி குண்டு பட்டுள்ளது. அதனை அடுத்து அவரும் கைது செய்யப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இவ்வாறான கடந்த இரண்டு நாட்களில் மூன்று தொடர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.